வணக்கம். அஸ்ட்ரோவேலின் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபக ஹவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே நண்பர்களே, இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அடுத்து மிக வித்தியாசமான, இதுவரை எந்த ஒரு யூடியூப் சேனல் சமூக வலைதளங்கள் வராத சில பெரும்பாலான மக்களுடைய மனசுல இருக்கக்கூடிய ரகசிய கேள்விகளுக்கான துல்லியமான பதில்கள். பெரும்பாலான மக்கள் மனசுல நிறைய ஓடிட்டு இருக்கு, எனக்கு ஏன் இந்த கஷ்டம், எனக்கு ஏன் இந்த சிரமம், எப்ப நல்ல காலம் வரும்? ஜோதிடத்துல நீங்க ஆயிரம் டெக்னிக்காலிட்டிஸ் பேசுறீங்க, இந்த கிரகம், அந்த பயிற்சி, இந்த பயிற்சி, அதெல்லாம் விட்டுருங்க. எனக்கு எப்ப நல்ல காலம் பிறக்கும்? என்னோட ஒரே கேள்வி அதுதான். அந்த கேள்விகளுக்குள்ள இறங்கி பார்த்தாதான் பல உள்கேள்விகள் இருக்கிறது தெரியும். அந்த உள்கேள்விகளுக்கான பதில்கள் துல்லியமான விஷயங்கள் இது. இப்போ நம்ம பேசக்கூடியது எல்லாமே பொது பலன்கள், பொது கேள்விகள். ஒவ்வொரு உங்களுடைய தனிப்பட்ட ராசிக்கு, உங்களுடைய தனிப்பட்ட எதிர்காலத்திற்கு, உங்களுடைய தனிப்பட்ட பிறப்பு ஜாதகத்தை பார்க்கும்பொழுது இன்னும் துல்லியமாக நம்ம வந்து சொல்ல முடியும். அப்போ கீழே கொடுக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை தொடர்பு கொண்டு நீங்கள் பேசும்போது இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய முடிவுகள், உங்களுடைய பாதைக்கு ஏதாவது சஜஷன், கைடன்ஸு அது வந்து நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் கேள்வி, எனது ராசிக்கு இந்த மாதம் உகந்த பலன்கள் என்னென்ன? எனது ராசிக்கு இந்த மாதம் உகந்த பலன்கள் என்ன? இது இப்போ பன்னிரெண்டு ராசிகள் இருக்கு. அதில் எல்லா ராசிக்கும் இந்த மாதம் என்ன உகந்த பலன்கள் நம்ம பேச நேரம் இல்லை. உதாரணத்துக்கு ஒரு ராசியை எடுத்துப்போம். இந்த மாத பலன்கள்ல எப்படி வரும்? நிரந்தரமா இருக்கக்கூடிய கிரகங்கள் ஒன்பதுல நாலு கிரகங்கள், சனி, குரு, ராகு, கேது. குரு ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை பயிற்சி ஆவார். ராகு கேது ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை பயிற்சி ஆவாங்க. சனி ரெண்டரைலேருந்து மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை பயிற்சி ஆவார். மிச்ச நாலு கிரகங்கள், அதாவது சுக்கிரன், புதன், சூரியன், செவ்வாய், இவர்கள்லாம் ஒரு மாசம், ஒரு ரெண்டு ரெண்டு மூணு மாசம், ரெண்டு அப்படி பயிற்சி ஆவாங்க. சந்திரன் மட்டும் விதிவிலக்காக ரெண்டரை நாள்ல பயிற்சி ஆயிட்டே இருப்பார், வேகமா சுத்துவார். இவ்வளவுதான். இந்த சிஸ்டம்குள்ள நம்மளோட கேள்விக்கான, நம்ம வாழ்க்கைக்கான விடையை தான் எல்லோரும் தேடி போறோம். இப்போ முதலாவதாக இந்த மாத பலன்களை எப்படி கணிக்கிறது? என்னுடைய ராசிக்கு என்னுடைய இந்த மாதம் எனக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்குள்ள போனோம்னா, உதாரணத்துக்காக நம்ம எடுத்துக்கிறோம் ரிஷப ராசி.
இப்போ rishabam காலபுருஷனுடைய இரண்டாம் வீடு, எல்லாருக்கும் தெரியும். அங்கே வந்து சுக்கிரன் ஆட்சி பெறக்கூடியது. மூன்று நட்சத்திரங்கள் வரும். இப்போ ரிஷபத்துக்கு தற்சமயம் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, உலகறிஞ்ச விஷயம்தான். பன்னெண்டு ராசியில முதலிடமா நல்லா இருக்கக்கூடியது rishabam தான். அதுல ஒன்றும் மாற்று கருத்து இருக்கவே முடியாது. நிரந்தரமா இருக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா, சனி வந்து மீனத்துல இருக்கார், லாபஸ்தானத்துல. குரு ஜென்மத்துல இருந்தாலும், தற்சமயம் ஜென்மத்துல இருந்தாலும் மே பதிமூன்றாம் தேதி அவர் ஜென்ம குருவிலிருந்து விலகி தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடம் மிதுனத்துக்கு மாறிடுவார். திருக்கணித பஞ்சாங்கப்படி மே பதினெட்டாம் தேதி கேது கன்னியிலிருந்து பெயர்ந்து ரிஷபத்தோட நாலாம் இடம் சிம்மத்துக்கு வந்துடுவார். ராகு ரிஷபத்தோட பதினோராம் இடத்திலிருந்து பெயர்ந்து பத்தாம் இடம் ஜீவனஸ்தானத்துக்கு வந்து விடுவார். இப்ப இதை வச்சு நம்ம பலன் சொல்லுவோம். பத்துல ராகு, பதினொன்னுல சனி, ரெண்டுல குரு, நாலுல கேது. இதை தவிர மிச்ச நாலு கிரகங்கள் சொன்னோம் இல்லையா, அதுல தற்சமயம் இந்த மாசம் தொடங்கும் போது கிட்டத்தட்ட ஒரு ஏப்ரல் ரெண்டாவது மூணாவது வாரத்துல பாத்தீங்கன்னா சுக்கிரன் உச்சம் பெற்று புதன் நீச்சம் பெற்று, அதாவது ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் உடைய கிரகம் உச்சம் பெற்ற சுக்கிரனோட மீனத்துல இருக்கார். சூரியன் உச்சம் பெற்று பன்னிரெண்டுல இருக்கார். உபஜயஸ்தானத்துல உங்களுடைய பன்னிரெண்டாம் அதிபதி உங்களுடைய கொடூர விரோதி நீச்சமாயி இந்த மாசம் தொடங்குது. இதுல எப்படி இருக்கும் பலன்? முதல் பாயிண்ட், ரிஷபத்துக்கு நீங்க எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளும் மிகப்பெரிய அளவில் ஜெயிக்கும் இந்த மாசம். ரெண்டு, உங்களுடைய பண வரவு பல மடங்கு உயரும். ரெண்டு, உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய கஜானா வந்து ஒரு ஒரு ரீஸ்டார்ட் பட்டனை ஸ்டார்ட் பண்ண மாதிரி மாறும். மூணு, இதுக்கப்புறமா உங்களுக்கு என்ன விஷயம் அப்படின்னா திடீர் ஜாக்பாட்டுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தை மேலே குரு பார்வை விழுது. இப்போ ஃபாரின்ல எஜுகேஷன், ஜாபு, மேரேஜ், செட்டில்மெண்ட் இதுதான் டைம் ரிஷபத்துக்கு. நாலு, அஞ்சு, ரொம்ப முக்கியமான பாயிண்ட், நாலாம் அதிபதி விரயஸ்தானத்தில் உச்சமாறார். அப்போ அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஜாகிரதையாக இருக்கணும், ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். தவிர தூங்குற நேரத்தில் இந்த என்ன சொல்றது பித்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, அதில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். தைரியம் ரொம்ப அதிகமாக இருக்கும். நான் எப்பயுமே சொன்னேன், செவ்வாய் நீச்சமானா பயந்தாங்கோலியாக இருப்பாங்க அப்படின்னு பெரும்பாலும் ஒரு எண்ணம் இருக்குது. அது முற்றிலும் தவறு. செவ்வாய் நீச்சமாற நிலைமையில தான் மிகப்பெரிய அளவில் தைரியசாலியாக இருக்காங்கன்றது நான் செய்த ரிசர்ச்சுடைய அடிப்படை இதுதான், அதோடைய அவுட்கம் இதுதான். அதே மாதிரி உங்கள் ராசியாதிபதி லாபஸ்தானத்தில் உச்சமாகி இப்போ உட்காந்துருக்கார், அதுவும் சனியோட. ரிஷபத்துக்கு இதை விட ஒரு இந்த மாதம் வந்து எப்படின்னா இந்த டேக் ஆஃப், அதாவது ஒரு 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 இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷம் உழைப்புக்கு பிறகு முதல் முதல்ல வெளிநாடு போகக்கூடிய ஒருத்தர் எப்படி ஃபீல் பண்ணுவார்? அந்த பிளேன் டேக் ஆஃப் ஆகும்போது அந்த ஃபீலிங் இருக்கும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கார் வாங்கி கையில் சாவியை கொடுத்து ஹாப்பி மோட்டரிங் அப்படின்னு சொல்லும் போது உங்களுக்கு எப்படி ஃபீலிங் இருக்கும்? உலகமே உருண்டையே உங்கள் காலடியில் கீழே இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும் இல்லையா? அந்த ஃபீலிங் ரிஷபராசிக்கு இந்த மாதம் இருக்கும். அடுத்த கேள்வி என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, வியாபாரம் தொடங்க இது சரியான நேரமா? எந்த துறைக்கு எனக்கு பொருத்தமானது? வியாபாரம் தொடங்க சரியான நேரமா? எந்த துறை எனக்கு பொருத்தமானது? இதெல்லாம் நிறைய பேருக்கு மனசுக்குள்ள இருக்கக்கூடிய கேள்வி. அதற்கு ஒரு உதாரணமா, எல்லா ராசியை பத்தி நம்ம பேச முடியாது, ஒரு உதாரணமா kanni ராசியை பத்தி எடுத்தோம். இப்போ kanni rasi எடுத்துக்கிட்டோம்னா வியாபாரம் தொடங்க எனக்கு சரியான நேரமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை விட ஒரு சரியான நேரம் kanni ராசிக்கு வரவே முடியாது. எது சரியான நேரம்? வியாபாரம் தொடங்க எது சரியான நேரம்? உங்கள் சுய ஜாதகத்துல ஐந்தாம் இட அதிபதி பஞ்சமாதிபதி, அதாவது சனி, உங்களோட சுய ஜாதகத்துல திசையை நடத்துறாருன்னா அப்ப நீங்க வியாபாரம் தொடங்க சரியான நேரம். உங்களுடைய ஏழாம் அதிபதி கெட்டு போய் திசையை நடத்துறாருன்னா அப்ப நீங்க வியாபாரம் தொடங்க சரியான நேரம். உங்களுடைய சுய ஜாதகத்துல உங்க லக்னாதிபதி வலுப்பெற்று புதன் ரொம்ப ஸ்ட்ரென்தண்டா இருக்காரு பிறப்பு ஜாதகத்துல திசையை நடத்தும் போது. இப்ப கோச்சார ரீதியா எடுத்தோம்னா இப்போ உங்களுக்கு உங்க ராசியாதிபதி ஏழுல நீச்ச பங்கத்துல இருக்கார், அதாவது சுக்கிரன் உச்சம் பெற்று புதன் அங்க இருக்கார். மே மாதம் பதினெட்டு தேதிக்கு பிறகு நீங்க தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும் kanni ராசிக்கு. இதை நீங்க மனசுல வச்சுக்கணும். மிச்ச எல்லா கிரகத்திலையும் சூப்பரா இருக்கு. kanni rasi என்ன தொழில் தொடங்கலாம்? முக்கியமா kanni ராசிக்காரர்களுக்கு தொடங்க வேண்டிய தொழில்ல நம்பர் ஒன் கட்டுமானத்துறை ரொம்ப சரிப்பட்டு வரும். விவசாயம் அதை சார்ந்த தொழில்கள் அருமையா அமையும். ஹோல்சேல் மொத்த வியாபாரம் ஃபர்ஸ்ட் கிளாஸாக அமையும். அரசியல் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். துணி டெக்ஸ்டைல்ஸ் சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்போ இவ்வளவு வியாபாரங்களையும் kanni ராசி அன்பர்கள் தொடங்கலாம். அடுத்த கேள்வி, எனது பிறப்பு ஜாதகத்தில் ராஜயோகங்கள் அல்லது பிற ஏதாவது சிறப்பு யோகங்கள் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது, அதை பற்றி பார்ப்போம். பிற ஏதாவது சிறப்பு யோகங்கள் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது, அதை பற்றி பார்ப்போம். இதற்கும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் ராஜயோகம் உண்டு, பன்னிரெண்டு ராசிகளுக்கும் சிறப்பு யோகங்கள் உண்டு. ஆனால் அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதுல மாறுபட்ட கருத்துக்கள் எல்லோருக்கும் இருக்கு. அதுல ஒரு உதாரணத்துக்கு நம்ம kanni rasi எடுத்துப்போம். நீங்க ராஜயோகம் ஒரு ஜாதகத்துல இருக்கா இல்லையா அப்படின்னு நம்ம பார்க்கிறோம்னா, ஒரு உதாரணத்துக்கு kanni rasi எடுத்துப்போம். லக்னாதிபதி புதன் லக்னத்திலேயே வலுப்பெற்று உச்சம் பெற்று வருவார். புதன் அங்க ஆட்சியும் பெறுவார், உச்சமும் பெறுவார். அப்படி உச்சம் பெற்றாலும் அந்த யோகம் முழுசா கிடைக்குமா, ராஜயோகமா இருக்குமா அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்றோம். பிற ராசிகள் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை வந்து காமிச்சாதான் அதை துல்லியமா கணிச்சு சொல்ல முடியும். இது பொதுவில் நம்ம சொல்றோம், பொதுவானதுல சொல்றோம். ஆனா இதுவே ஒரு அறுபத்தஞ்சு சதவீதம் எழுபத்தஞ்சு சதவீதம் மேட்ச் ஆகும். kanni rasiக்கு சொல்றோம். புதன் உச்சம் பெற்ற அந்த நிலையில அங்க உத்திரம், ஹஸ்தம், சித்திரை மூன்று நட்சத்திரங்கள் வருது. இப்ப சூரியனுடைய பாதத்துல புதன் உச்சம் பெறான்னு வச்சுங்க, கண்டிப்பா அது ராஜயோகத்தை தரும். அன்லஸ் அன்டில் சூரியன் சனியோட சேராம தொடர்பு இல்லாம இருக்கும் போது. அதுவே புதன் ஹஸ்த நட்சத்திரம் சந்திர பார்வையில உச்ச சந்திர பாதத்துல உச்சம் பெறாருன்னு வச்சுங்க, அதுவும் ராஜயோகத்தை தரும். பிற சிறப்பு யோகங்கள் என்ன அப்படின்னா, kanni rasi போன்ற நேயர்களுக்கு பர்வத யோகம்னு சொல்லுவோம். நாலு கார்னர்லையும் ஏதாவது ஒரு கிரகங்கள் இருக்கக்கூடிய அந்த யோகம் வந்து பர்வத யோகம்னு சொல்லுவோம். ரொம்ப ஏழை குடும்பத்துல பிறந்து kanni rasi என்பர்கள் வாழ்க்கையில வயசு ஆக ஆக ஒரு இருபத்தஞ்சு முப்பது வயசுல நினைச்சு பார்க்க முடியாத உயரத்தை எட்டுறதுங்கிறது பர்வத யோகம். அதாவது குடிசையில பிறந்து மாளிகையை போய் பிடிக்கிறது, அது பர்வத யோகம். அந்த யோகம் வந்து சிறப்பு யோகங்கள். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இந்த மாதிரி யோகங்கள் kanni rasiக்கு இயல்பில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இப்ப நம்ம சொன்ன மாதிரி. ஆக ராஜயோகங்களுக்கு உதாரணம் சொன்னோம், சிறப்பு யோகங்களுக்கு உதாரணம் சொன்னோம். உங்களுக்கான ஜாதகங்களை எடுத்தாதான் உங்களுக்கு அந்த மாதிரி யோகங்கள் இருக்கா, அது எப்ப வேலை செய்யுங்கிறத துல்லியமா சொல்ல முடியும். அடுத்த கேள்வி, இந்த ஆண்டு பயணங்களுக்கு அல்லது புதிய தொடக்கங்களுக்கு உகந்ததா? இப்போ பன்னிரெண்டு ராசிக்காரர்களில் எந்த ஆண்டு நாம் ஏதாவது பயணம் பண்ணலாமா, இல்லை வந்து புதுசாக ஏதாவது தொடங்கலாமா, அதுக்கு எனக்கு ஏற்றபடி இருக்கா? இந்த பயணங்களை தொடங்கணும் அப்படின்னாலே கண்டிப்பாக வந்து சந்திரனுடைய சம்பந்தம் இருக்கணும். சந்திர தசை நடக்கணும், இல்லை சந்திர புத்தி நடக்கணும், இல்லை சந்திரனுடைய சம்பந்தம் இருக்கணும். ஒன்று, புதிய தொடக்கங்கள் அப்படிங்கிறது லக்னத்தின் அடிப்படையில் வரக்கூடியது, அல்லது ஐந்தாம் இட அதிபதியின் அடிப்படையில் வரக்கூடியது. உங்கள் லக்னாதிபதியோ பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியோ வலுத்திருக்கிற பட்சத்தில் அது நடக்கும். ஒரு உதாரணத்துக்கு இப்போ நம்ம ரிஷபராசியை எடுத்துப்போம். ரிஷபராசியுடைய லக்னாதிபதி சுக்கிரன், அவர் எட்டாம் இடத்தோடு, இப்போ எட்டாம் இடம் எது? தனுசு ராசி. அங்க அவர் உட்கார்ந்து அவருக்கு குரு பார்வை இருந்தாலோ அல்லது தனித்த புதனுடைய தொடர்பு இருந்தாலோ அங்க வந்து பயணங்கள் தொடங்கும், பயணத்துக்கான நேரம் அது. புதிய தொடக்கங்கள் எப்படின்னா, இப்ப ஐந்தாம் அதிபதி ரிஷபத்துக்கு புதன், அந்த புதன் அஞ்சாம் இடத்துலயே அவர் உச்சமாயிட்டார்னு வச்சுக்கோங்க. எதுல? kanni rasiயில. அப்ப புதிய தொடக்கம், அவருடைய புத்தி அவருடைய தசா வரும்போது அது புதிய தொடக்கம் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற சிக்னல் நமக்கு கொடுக்கிறார். இது ஒரு சினாரியோ தான். இது எல்லா சினாரியோவும் நம்ம சொல்ல முடியாது. இது பொதுவான ஒரு சினாரியோ. உங்களோட ஜாதகத்தில் இருக்கக்கூடியதுக்கு சொல்லணும், உங்க ராசிக்கு சொல்லணும்னா உங்களுடைய ஜாதகத்தை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல தொடர்பு கொள்ளும் போது தான் அதை நம்ம சொல்ல முடியும். இது ஆக இந்த மாதிரி பல கேள்விகள் பெரும்பாலான மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய கேள்விகளில் ஒரு சில கேள்விகளை முக்கியமான மாறுபட்ட கேள்விகளை எடுத்து அதற்கு உதாரணங்களை சொல்லி நம்ம சொல்கிறோம். உங்களுக்கு பன்னெண்டு ராசி இருக்குது. இப்போ பன்னெண்டு ராசியில் உங்கள் ராசிக்கு உங்களுடைய எதிர்காலத்துக்கு என்னன்னு உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் தான் எழுதியிருக்கு. அதை வச்சு சொல்லணும்னா எங்களை நீங்கள் கீழே கொடுக்குற வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். அடுத்து வரும் காணொலியில் மறுபடி உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.